அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான இளம் தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்துடலாம். ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நீங்கள் வந்து நெகமம் ஏரியாவில் வந்து 1 ஏக்கர் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிலுக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்துங்க, தார் ரோடு ஃபேஸு, தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு பூமி வந்து கிடச்சிருக்கு. நல்ல ஒரு 100 அடி பக்கம் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்குங்க. நல்லா சரிசமமான பூமி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2 வயசு தென்னம்புள்ள வந்து நம்மளுக்கு இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னம்புள்ளைங்க. வீடியோ வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கிற பார்த்துங்க. இன்னும் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்மளுக்கு வந்து தோப்பாக வந்து அமைஞ்சிரும். ஏன்னா நெகமம் ஏரியை பொறுத்த வரைக்கும் 1 ஏக்கர் 1 ஏக்கர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் வந்து நம்ம சேனலுக்கு வந்து வந்திருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இந்த 1 ஏக்கர் லேண்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கர் வந்து 55 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. 55 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி வந்து காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் தோப்பு எம்டி லேண்ட் எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்ககிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். இந்த 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளைனான பூமி, நல்ல ஒரு பிஏபி பாசனத்தோட இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு வந்து உடனடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.